நெகிரி செம்பிலானில் தொடரும் மஹிமா ரோட் ஷோ, ஆலய நிர்வாகங்களுடன் டத்தோ சிவகுமார் கலந்தாய்வு. இரட்டை கோட்டை கடக்க முயன்றபோது விபரீதம், ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வதில் இருந்து தப்பிய மூன்று வாகனங்கள். அலுஸ்தார் சுங்கைமேரா ஆற்றில் ஆடையின்றி ஆடவர் சடலம் கண்டுபிடிப்பு. கிள்ளான் மேருவில் கூரியர் நிறுவனத்தில் நாற்பதாயிரம் ரிங்கேட் கொள்ளை, ஆறு ஊழியர்களின் வாக்குமூலம் பதிவு. Warisan Carnival at Saloma, Lanai at Methic இணைந்து ரமலான் உதவிப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி. ரஹ்மாட் ரமடான் சந்துதான் ஈசான் திட்டத்தின் கீழ் புனிதமான நோன்பு மாதத்தில் சிறப்பு நலத்திட்டத்தின் கீழ் உணவு நன்கொடைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை இலவசமாக விநியோகிப்பதன் மூலம் சமூகத்திற்கு பயனளிக்கும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சி வாரிசான் கர்னிவல் எட் சலோமா ரமலான் ராயாவின் ஒரு பகுதியாக நடத்தப்படுகிறது. இது ரமலானின் அழகை கொண்டாடவும் சமூகத்தில் ஒற்றுமை உணர்வை வலுப்படுத்தவும் ஒரு மாதம் நீடிக்கும். Yayasan Insan Sakan, Yayasan Muhibbah, Yayasan Global Mesra மற்றும் சலோமா கோலாலம்பூர் ஆகியோரின் நன்கொடைகளின் விளைவாக மொத்தம் ஆயிரம் பொட்டலங்களை கொண்ட நாசி அராப், ஆயிரம் பொட்டலங்களை கொண்ட பூபூர் லாபோ, ஆயிரம் பேக்கெட் அரிசி ஆகியவை பெறுநர்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. மேலும் வாடிக்கையாளர்கள் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்ட சிறு வியாபாரிகளுக்கு உதவும் வகையில் அண்மையில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட ஜலான் துங்கு அப்துல் ரஹ்மான் வியாபாரிகளுக்கு மார்ச் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் வியாபார அடிப்படை வசதிகளும் இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டன.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
நாடளாவிய நிலையில் உள்ள ஆலயங்களின் நிலைமைகளை கண்டறியும் பொருட்டு மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவை நடத்தி வரும் ரோட்ஷோ சந்திப்புகள் நேற்று நெகிரி செம்பிலானில் நடைபெற்றன. பஹாவ் பட்டணத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்தில் காலை பதினொன்று மணிக்கு தொடங்கிய அக்கூட்டத்திற்கு மஹிமா தலைவர் டத்தோ என் சிவகுமார் தலைமையேற்றார். அதில் நூறு கோயில்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
கூட்டு முயற்சியை வளர்ப்பது, சமூக சவால்களை எதிர்கொள்வது மற்றும் இந்து சமூகத்தின் வளர்ச்சிக்காக ஒன்றுபடுவது ஆகியவற்றில் கூட்டம் கவனம் செலுத்தியது. ரோட்ஷோவின் இரண்டாவது நிறுத்தமாக சிரம்பான் ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரர் தேவஸ்தானத்தில் மாலை ஆறு மணிக்கு சந்திப்பு தொடங்கியது. ஐம்பது கோயில்களின் பிரதிநிதிகளுடனான அந்த கலந்தாய்வு ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், சமூக சவால்களை எதிர்கொள்வது மற்றும் இந்து சமூக வளர்ச்சிக்கான தூரநோக்கு பார்வையில் கவனம் செலுத்தியது. அக்கூட்டத்தை ஊக்கமளிக்கும் ஒன்றாக மாற்றியதற்காக கோயில் தலைவர் மற்றும் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் டத்தோ சிவகுமார் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த அர்த்தமுள்ள நிகழ்வுகள் வாயிலாக நாம் ஒரு வலுவான இந்து சமூகத்தை உருவாக்குவோம் என அவர் குறிப்பிட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை கிள்ளான் மேருவில் உள்ள ஒரு கொரியர் நிறுவனத்தின் சேகரிப்பு மற்றும் செயல்பாட்டு மையத்தில் முகமூடி அணிந்த கும்பல் பாராங்கத்தி முனையில் நாற்பதாயிரம் ரிங்கெட்டை கொள்ளையடித்தது தொடர்பில் ஆறு பேரின் வாக்குமூலங்களை போலீசார் பதிவு செய்துள்ளனர். அந்த அறுவரும் அந்த கொரியர் நிறுவனத்தின் ஊழியர்கள் என வடகிள்ளான் போலீஸ் தலைவர் எஸ் விஜயராவ் கூறினார். சந்தேக நபர்கள் இன்னமும் தேடப்படுவதாக அவர் தெரிவித்தார். போலி பதிவு எண்ணுடன் பெருடுவா பேசா காரில் வந்த மூவரடங்கிய முகமூடி கும்பல் அந்த நாற்பதாயிரம் ரிங்கெட் பணத்துடன் கம்பி நீட்டியதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நிறுவன பணியாளர்கள் ரொக்க பணத்தை எண்ணிக்கொண்டிருந்த போது அக்கொள்ளை நிகழ்ந்தது. எனினும் அதில் யாருக்கும் உயிரிழப்போ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை. அலோஸ்தாரில் உள்ள சுங்கைமிரா ஆற்றில் ஆடையின்றி ஆடவரின் சடலம் ஒன்று மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று காலை மணி எட்டு முப்பத்தொன்று அளவில் இந்த சடலம் குறித்த தகவலை பொதுமக்களிடமிருந்து பெற்றதாக கோத்தாஸ்தார் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் சித்தினோ சலாவத்தி சஹாட் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன் இறந்ததாக நம்பப்படும் அந்த ஆடவரின் உடல் அழுகிய நிலையில் இருந்ததாக முன்னோடி விசாரணையில் தெரியவந்தது. அந்த சடலத்தில் அடையாள ஆவணங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சவ பரிசோதனைக்காக அந்த சடலம் சுல்தானா பஹியா மருத்துவமனையின் தடயயியல் பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இச்சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டதாக சித்தினோர் சலாவத்தி கூறினார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
சாலை வளைவில் விரைவு பேருந்து உட்பட மூன்று வாகனங்கள் ஆபத்தான முறையில் இரட்டை கோட்டை முந்தி செல்ல முயன்றதால் ஒரு வாகனம் கிட்டத்தட்ட மோதும் சூழ்நிலைக்கு உள்ளானது. தம்புனான் பனாம்பாங் வழித்தடத்தில் குறுமையான வளைவுக்கு சுமார் முன்னூறு மீட்டர் முன்பு மூன்று வாகனங்கள் முந்தி செல்லும் போது கட்டுப்பாட்டை இழந்து எதிர்பாதைக்குள் சென்றன. சம்பவம் நடந்தபோது கனின்காவில் இருந்து கொத்தா கினோபாலுவிற்கு தனது குடும்பத்துடன் நோன்பு பெருநாளுக்கு தயாராகுவதற்கு பொருட்களை வாங்க சென்றதாக வைரல் வீடியோவின் உரிமையாளரான இருபத்தேழு வயதுடைய மொஹமட் ஃபஹாடி ரெஜிஸ்லி கூறினார். தம்பூனானில் இருந்து குறுமையான சந்திப்பிற்கு முன்னூறு மீட்டருக்குள் மூன்று வாகனங்கள் இரட்டை கோட்டில் குறுக்கே சென்றது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக தனது குடும்பத்துடன் இருந்ததால் மெதுவாக ஓட்டியதாகவும் இச்சம்பவம் குறித்து பனாம்பாங் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் புகார் செய்ததாகவும் அவர் கூறினார். கோத்தாகினாபாலு தம்பூனான் கெனின்காவ் சாலையை அதிக வாகனங்கள் பயன்படுத்தி வருகின்றன. குறிப்பாக அதிகமான ட்ரெய்லர்கள் அந்த சாலையை பயன்படுத்தி வருவதால் போக்குவரத்தின் வேகம் குறைவதோடு சில ஓட்டுநர்கள் பொறுமை இழந்து கவனக்குறைவாக வாகனங்களை ஓட்டி செல்கின்றனர். சுமார் முப்பது வினாடிகள் நீடிக்கும் வைரலான வீடியோவில் மூன்று வாகனங்கள் இரட்டை கோடு வளைவில் ட்ரெய்லரை முந்தி சென்று சாலை விதிகளை மீறுகின்றன.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.